இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தா முதல் விஷயமே வந்து துருக்கியை பத்தி தான். இன்னைக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, துருக்கி வந்து பீரங்கிகள் இன்னும் வந்து ஏவுகணை தடுப்பு சாதனங்களை எல்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. துருக்கியிலிருந்து சிரியாவுடைய பல்மேரா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பேஸுக்கு தான் இது எல்லாமே போய் கொண்டிருக்கு. நேற்றிலிருந்தே அது சம்பந்தமான நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குது. தொடர்ச்சியாக துருக்கி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதிகமான படைகளை வந்து சிரியாவை நோக்கியும் சிரியாவில் அங்க பக்கத்துல அந்த பல்மேரால இருக்கக்கூடிய T4 அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஏர்பேஸ், மொத்தமா 2 ஏர்பேஸ் இருக்கு. ஒன்னு பல்மேராலையும் இருக்குது, இன்னொன்னு பக்கத்தாலேயே வந்து T4 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏர்பேஸும் இருக்கு. ரெண்டுக்குமே கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்த முழுசா வந்து என்ன பண்ண போறாங்கன்னா, இப்போது துருக்கி ராணுவம் வந்து கையகப்படுத்தி அவங்களுடைய ஏர்பேஸா வந்து அதை யூஸ் பண்ண போறாங்க. இதுக்குதான் வந்து இஸ்ரேல் தொடர்ச்சியாக வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, தடங்கல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த இடத்த குறி வச்சு தாக்கிட்டே இருந்தாங்க. உள்ள இருக்கக்கூடிய ஜூலானி வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, சிரியாவை சேர்ந்தவர், அவர் வந்து கையெழுத்து போட்டே கொடுத்தாச்சு, துருக்கி நீங்க எடுத்துக்கோங்க, அந்த இடம் இனிமேல் உங்களோட தான் சொல்லிட்டு கொடுத்தாச்சு. இது வந்து பிடிக்காத இஸ்ரேல் வந்து அவ்வப்போது வந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தாங்க. இந்த நேரத்துல இப்போ ஒட்டுமொத்த படையும் வேற என்ன பண்ணிருக்காங்கன்னா, துருக்கி உள்ளுக்குள்ள அனுப்பி விட்டுருக்காங்க. இன்னும் இஸ்ரேல் தாக்குவாங்களா, இல்ல தாக்குனா வந்து துருக்கி என்ன பண்ண போறாங்க, அவங்களுடைய ஏர்பேஸையும் இன்னொன்னு அவங்களுடைய ராணுவ வீரர்களையும் காப்பாத்துறதுக்காக அப்படிங்கக்கூடிய ஒரு பெரும் கேள்வி எழுந்திருக்கு. பார்க்கலாம். இஸ்ரேலோடு சண்டை போடுறதுக்கு வந்து துருக்கி ரெடி ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து அந்த இடத்துல வந்து ராணுவ வீரர்களை எல்லாம் வந்து அனுப்பியிருக்காங்க. இல்லாட்டினா அந்த இடத்துல வந்து அனுப்ப மாட்டாங்க, இஸ்ரேல் தாக்குனா அங்க இருக்கவங்க இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டு துருக்கிக்கும் நல்லா தெரியும். ஒரு வழியா வந்து இஸ்ரேலை எதுக்குறதுக்காகத்தான் வந்து 2 ஏர்பேஸ்லயுமே வந்து ராணுவத்தை வந்து குவிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லி கொண்டிருக்காங்க. அதனால ஒரு பக்கம் வந்து ஒரு பதற்றம் இருந்து கொண்டுதான் இருக்குது, துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. அப்படியே மறுபக்கம் வந்து பாத்துட்டோம்னா ஈரான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அமெரிக்காட்ட வந்து ரகசிய பேச்சுவார்த்தைக்கு போகிறதுக்கு சம்மதித்ததாக ஒரு தகவல் வருது. ஏன்னா வந்து ஆரம்பத்துல இருந்து அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னா, உங்களுடைய அட்டாமிக் பவர் இதுக்கும் வந்து நீங்க கையெழுத்து போடணும், அது இல்லாம நீங்க வச்சிருக்கக்கூடிய ட்ரோன்களுக்கெல்லாம் வந்து பார்க்கும்போது அதுலயும் வந்து தூரமா போய் சென்று தாக்கக்கூடிய ட்ரோன்கள், ரொம்பவே பவர்ஃபுல்லான ட்ரோன்கள், இது எல்லாமே வந்து சமூகத்துக்கு வந்து கேடு விளைவிக்கக்கூடியதா இருக்கு. அதனால அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம்னு கையெழுத்து போடுங்கன்னு அமெரிக்கா கேட்டுட்டு இருந்தாலும், அதுக்கு ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அட்டாமிக் பவர் சம்பந்தமா மட்டும் நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா பேசிட்டு ஒரு சமாதானத்துக்கு போலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. அதை வந்து முறியடிக்கிறதுக்காக இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா, அட்டாமிக் மட்டும் கிடையாது, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா ட்ரோன்களுமே வந்து நமக்கு ஆபத்தானதான், அதனால அட்டாமிக் யாருமே வந்து சீக்கிரத்தை வந்து ஆட்டோம்லாம் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, அணு ஆயுதம் யூஸ் பண்ண மாட்டாங்க, அதனால அதுக்கு மட்டும் கையெழுத்து வாங்க வேண்டாம், இந்த தடவை நம்ம அவங்கள்ட்ட சமாதானத்துக்கே போவானான்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து அமெரிக்காவை மறுபடியும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து எந்த சமாதானத்துக்கு போகாதீங்க, அமெரிக்கா வந்து ஈரான்ட்ட வந்து கையெழுத்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம தாக்குதலை ஆரம்பிக்கலாம், போதும், ஈரானை வந்து அடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சோ தவிர இந்த தடவை வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல இருந்து அமெரிக்காவுக்கு அழுத்தம் கொடுக்கறதாக மேற்கத்திய ஊடகங்கள் வந்து இன்னைக்கு செய்தி கொடுத்திருக்காங்க. இஸ்ரேலிய ஊடகங்களும் இதுதான் சொல்லியிருக்காங்க. அப்ப பார்க்கும்போது ஒரு பக்கம் வந்து ஈரான் வந்து அணு உற்பத்திக்கு வந்து கையெழுத்து போடுறதுக்கு தயாரான மாதிரியும், ஆனாலும் இஸ்ரேல் வந்து அது மட்டும் நமக்கு பத்தாது, இந்த சான்ஸை நம்ம விட வேண்டாம், ஈரானவே அடிச்சிடலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலையும் பேசி கொண்டிருப்பதாக வந்து இஸ்ரேல் மற்றும் மேற்கத்திய ஊடகங்கள் இப்ப தகவல் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் இல்லாம ரொம்ப முக்கியமாக 2 கப்பல்களை, பெரிய கப்பல்கள், எண்ணெய் ஏற்றி சென்ற கப்பலை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு ஈரான் வந்து கையகப்படுத்தியிருக்காங்க. இது ரொம்ப நாள் கழிச்சு இது நடக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து போர் ஆரம்பிச்சதுல இருந்து இதுவரையும் வந்து ஏற்கனவே ஒரு 2 கப்பலை வந்து கடத்தியிருந்தாங்க. ஒன்னு இஸ்ரேலோடது, இன்னொன்னு வந்து அமெரிக்காவோடது. இப்ப மறுபடியும் ரொம்ப நாள் கழிச்சு ஹார்மோஸ் ஜலசந்தியில வச்சு 2 கப்பலை வந்து கடத்தியிருக்காங்க. அநேகமா இதுவும் வந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சம்பந்தமாக இருக்கும். அதுல ஆனா வந்து ஒண்ணு வந்து UAE இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. UAE கப்பல் ஓகே, அது அங்கிருந்து எங்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அரபு நாடுகள்ல இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள்லாம் தான் வந்து அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் போயிட்டு இருக்கு. அதனால அந்த கப்பல் போகக்கூடிய இடம் வந்து போய் சேரக்கூடிய இடம் அப்படிங்கிறது அதிகமாக அமெரிக்கா, இஸ்ரேல் இன்னும் இவங்களை சேர்ந்த நாடுகளா தான் இருக்கும். அதனாலதான் என்ன பண்ணிட்டாங்க, இந்த தடவை வந்து ஈரான் வந்து அதை வந்து கையகப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு காரணம் கூட ஒரு விதத்துல அமெரிக்கா தான். போன மாசம் என்ன பண்ணாங்கன்னா ஈரானுடைய கப்பலை என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஈராக்குக்கு போயிட்டு இருந்துச்சு எண்ணெய்களை ஏற்றி. அதை வந்து அமெரிக்கா புடிச்சு வச்சுக்கிட்டாங்க. புடிச்சு வச்சுட்டு நாங்க கொடுக்க மாட்டோம், உங்களுக்கு தான் வந்து அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சுல்ல, ஈராக்கும் ஈரானும் இனிமேல் வந்து அக்ரிமெண்ட் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த கப்பலை பிடிச்சி வச்சுட்டாங்க. ஏன்னா அமெரிக்காவுடைய பேஸ் வந்து ஈராக்ல இருக்கு. ஈராக்ல வந்து போகும்போதே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க. உங்களுடைய நாட்டுல நீ எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் எங்களுடைய முன்னிலையில தான் எடுக்கணும், அதுக்கு நாங்க கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து நீங்க ப்ரொசீட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுல பார்க்கும்போது வந்து ஈராக் வந்து இப்ப வந்து அவங்களோட ஈரானோடு இருந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சு. மறுபடியும் அக்ரிமெண்ட்டை வந்து என்ன பண்ணலான்னு இருக்காங்கன்னா நீட்டிக்கலான்னு பார்க்கும்போது அந்த லைசன்ஸை வந்து நீட்டிக்கிறதுக்கு அமெரிக்கா விட மாட்டேங்குது. ஏன்னா ஈரானுடைய எண்ணெயை நீங்க வந்து ஈராக்ல வாங்குனீங்கன்னா ஈரானுக்கு அது வந்து பெரிய காசா போயிடும். இந்த தடவை நாங்க நிறைய பொருளாதார தடையெல்லாம் போட்டுட்டு இருக்கோம், அவங்களுக்கு காசு வரக்கூடிய எல்லா வழிகளையுமே நாங்க அடைக்கிறோம்னு சொல்லிட்டு தான் ஈராக்குக்கு வந்து ஈரானோடு வந்து அக்ரிமெண்ட்டுக்கு கையெழுத்து போட மறுக்குது அமெரிக்கா. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்துட்டு இருந்த கப்பலை வந்து கடத்தி வச்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில தான் இப்போ ஒரு மாசத்துக்குள்ள என்ன பண்ணிருக்காங்க, ஈரான் வந்து நேத்து வந்த தகவல் படி வந்து 2 கப்பலை வந்து கடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம் லிட்டர் அளவுக்குலாம் வந்து கச்சா எண்ணெய் அதுல இருந்திருக்கும்னு வந்து சொல்லப்படுது. ஹார்மோஸ் ஜலசந்தி அப்படிங்கிறது எப்படி வந்து ஏமனுக்கு வந்து செங்கடல் இருக்குதோ அதே மாதிரி வந்து ஈரானுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய பகுதி தான் ஹார்மோஸ் ஜலசந்தின்னு சொல்றது. பொதுவாக வந்து அங்க மத்திய கிழக்குல எல்லாம் வந்து டிராவல் பண்ணுனா ஒன்னா வந்து செங்கடல், இல்லாட்டினா ஹார்மோஸ் ஜலசந்தி, அப்படி இல்லாட்டினா வந்து சுத்தி வந்து ஆப்பிரிக்காவை சுத்தி போற மாதிரி இருந்தா வந்து ரூட்டெல்லாம் இருந்துட்டு இருக்கும். அதுல ஏற்கனவே செங்கடல் முடக்கப்பட்டுதான் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்கா, இஸ்ரேலு, உலக நாடுகள் அனைவருமே நாம முதல் கொண்டு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அவ்வளவு தூரம் சுத்தி போகும்போது அதிகம் வந்து என்ன ஆகும்னா பெட்ரோல் செலவுலாம் ஆகும். பொதுவாக வந்து ஒரு கப்பல் வந்து 10 நாள்ல போய் சேர்றதுக்கு ஒரு செலவு இருந்தா, இதே வந்து ஆப்பிரிக்காவை சுத்தி போனா 20 நாள் 30 நாள் ஆகும்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து செலவு 2 மடங்காகும். அப்ப வந்து பொருள் வந்து ஏறும் போது விலை கம்மியா இருந்தாலும் இறக்குமதி பண்ணும்போது என்ன ஆயிரும்னா 2 மடங்கா 3 மடங்கா வந்து பொருளாதார பிரச்சனை வந்துடும். அதிக விலைக்கு வந்து என்ன ஆகும்னா விற்க வேண்டிய நிலைமைக்கு வந்துடும். அப்படியே அதிக விலைக்கு வித்தாலும் கூட அது அவங்களுடைய எரிபொருளுக்கே சரியா போயிருங்கிற அளவுக்கு அவங்களுக்கும் லாபம் இருக்காது, நமக்கும் வந்து பார்க்கும்போது நஷ்டம்தான் இருக்கும். அப்படி ஒரு நிலைமை ஏற்கனவே செங்கடலால ஏற்பட்டுட்டு இருக்கு. அதை முறியடிக்கிறதுக்கு தான் ஏமனை வந்து தாக்கிட்டு இருக்காங்க அமெரிக்கா. இந்த நிலைமையில வந்து இன்னொரு கடல் வழியாக இருக்கக்கூடிய ஹார்மோஸ் ஜலசந்தியும் வந்து ஈரான் முற்றுகையிடுறதுக்கான திட்டங்களை வந்து போட்டுட்டே இருக்கிறாங்க. எப்ப அமெரிக்கா வந்து ஈரான் அடிக்க போறாங்களோ இல்ல இஸ்ரேல் வந்து ஈரான் அடிக்க போறாங்களோ அந்த நேரத்துல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஹார்மோஸ் ஜலசந்தியை மூடிடுவாங்க. மூடிட்டாங்கன்னா அது எல்லாருக்குமே பிரச்சனை தான். ஆனா இப்பவே என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களுடைய கண்ட்ரோல்ல தானே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2 கப்பலை மட்டும் வந்து கடத்தி வச்சிருக்காங்க. அப்படியே வந்து பிளைட்ல வந்து ஹெலிகாப்டர்ல பறந்து வராங்க. பறந்து வந்து கரெக்டா வந்து அந்த கப்பல் மேல குதிக்கிறாங்க. குதிச்சுட்டு என்ன பண்றாங்கன்னா துப்பாக்கியில வச்சுட்டு போய் அங்க மிரட்டி அப்படியே அந்த கப்பலை வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஈரானுக்கு கொண்டு போயிட்டாங்க. இதெல்லாம் வந்து எதை காட்டுதுன்னா அடுத்த கட்டத்துக்கு வந்து ஈரான் வந்து போருக்கு வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க அப்படிங்கறது காட்டுது. ஏன்னா இத்தனை நாளா அந்த மாதிரி கப்பல்லாம் அங்க போயிட்டு தான் இருக்கு, லைசன்ஸ் இல்லாம. லைசன்ஸ் இருக்கிறத வந்து அவங்க விட்டுறாங்க, லைசன்ஸ் இல்லாம திருட்டுத்தனமா போறதுதான் வந்து பிடிக்கிறாங்க. அது கூட வந்து வேணும்னே சொல்லிதான் இப்பதான் பிடிச்சிருக்காங்க. இல்லாட்டினா மத்த நாட்கள்ல போயிட்டு இருக்கும்போது பரவாயில்லன்னு விட்டுறாங்க, ஏன் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கணும், ஏன்னா நம்ம போய் பிடிச்சோம்னா அந்த நாட்டுக்கும் நமக்கும் பிரச்சனை வந்துடும் சொல்லிட்டு பேசாம இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா அமெரிக்காவும் இஸ்ரேலும் விடாம தொந்தரவு பண்றதுனால இவங்களுடைய இடத்துல இருந்து இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு 2 கப்பலை வந்து இப்ப புடிச்சு வச்சிருக்காங்க. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா ஈரான் மேல வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து போர் செய்யறதுக்கு ரொம்ப நெருக்கத்துல இருக்காங்க. ஈரானும் அதை திருப்பி செய்யறதுக்கு நெருக்கத்துல இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து இந்த மாதிரியான ரிப்ளை எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு வந்து கப்பலை கடத்தி ஒரு பெரிய ரிப்ளை கொடுத்திருக்காங்க. நாங்களும் எல்லாத்துக்கும் ரெடி தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் காமிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த கப்பலுடைய ஓனர் யாருன்னு சொல்லிட்டு யாரோடதோ அவங்க வந்து இன்னும் வந்து கிளைம் பண்ணல, இது எங்களோடதான், எங்களோடது ஈரான் கடத்தி வச்சுட்டாங்க, அவங்க எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லாம அமுக்கமா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா லைசன்ஸ் இல்லாத கப்பலுங்கிறதுனால அதை வந்து என்ன பண்ண முடியாது, லீகலா வந்து கிளைம் பண்ண முடியாது. இதெல்லாம் இல்லாம காசாக்குள்ள வெஸ்ட் பேங்க்குள்ள எல்லாம் என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த ஒரு 10-15 நாளுக்குள்ள மட்டுமே வந்து 401 பேர்த்த வந்து வெஸ்ட் பேங்க்ல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நேத்து கூட வந்து மஸ்ஜிதுல் அக்ஸாக்குள்ள வந்து அந்த பெண் குரீன் வந்து ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு உள்ள போயிருக்காரு. வாரத்துக்கு 2 தடவை என்ன பண்ணிடுறாங்கன்னா கூட்டத்தோட உள்ள போறது, உள்ள போய் வந்து தொழுகிற இடத்துல எதையாவது ஒரு தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு வந்துடுறது, அவங்களுடைய மத வழிபாடுகளை பண்றதுன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு நேத்து வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகள் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அப்படியே நம்ம காசாக்குள்ள பார்த்துட்டாலும் காசாலையும் வந்து வான் தாக்குதல்கள் வந்து தொடர்ந்து போய் கொண்டுதான் இருக்குது. அங்க மருத்துவ பொருட்களே இல்ல, பெயின் கில்லர் கூட இல்லாம தான் வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்குது. நாளுக்கு நாள் மரணித்தவர்களுடைய எண்ணிக்கைங்கிறது வந்து குறைவில்லாம அதிகமா போயிட்டே இருக்குது. அதிகமாக வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அங்கங்க வந்து துப்பாக்கி சூடும் நடத்தியிருக்காங்க. ரெண்டு பக்கமுமே காசாவுடைய போராளிகளும் சரி இஸ்ரேலும் சரி ரெண்டு பேருமே வந்து தரைவழியை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் அங்கிருந்து வந்த முக்கியமான நிலவரமாக இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.